ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் கார்த்திக் வீடியோஸ் யூடியூப் சேனல் தன்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறது. இன்று நாம் பார்க்கக்கூடிய சிறப்பு பதிவு கோகுலாஷ்டமி என்று வழங்கப்படும் கிருஷ்ண ஜெயந்தி பற்றிய சிறப்பு பதிவாகும். கண்ணனை பிடிக்காதவர்கள் யார்? இந்த புருஷோத்தமனை, தாமோதரனை, கோவிந்தனை எல்லோருமே கொண்டாடுவார்கள். சிறிய வயதிலே வெண்ணெய் திருடும் கண்ணனாகவும், வளர்ந்த பிறகு மாயாஜாலங்கள் புரியும் மன்னனாகவும், ராதைக்கேற்ற கண்ணனாகவும், இன்னும் பற்பல அவதாரங்களை பற்பல வேடங்கள் தரித்து இந்த உலக மக்களை மகிழ்வித்தவன் அந்த மாயாதாரி கிருஷ்ணன் அல்லவா? அவனுக்கு கிருஷ்ண ஜெயந்தி கோகுலாஷ்டமி ஜென்மதினம் வருகிறது. அதை நாம் கொண்டாட வேண்டாமா? வரும் ஆகஸ்ட் இருபத்தி ஆறாம் தேதி திங்கட்கிழமை கோகுலாஷ்டமி வருகிறது. இந்தியாவில் மிக சிறப்பாக கோலாகலமாக கொண்டாடப்படும் பண்டிகைகளில் ஒன்று கிருஷ்ண ஜெயந்தி எனப்படும் கோகுலாஷ்டமி. மகாவிஷ்ணு என்று அழைக்கப்படும் பெருமாள் எடுத்த தசாவதாரங்களில் ஒன்பதாவது அவதாரமான கிருஷ்ண அவதாரத்தை போற்றும் விழாவாகும் இது. வட இந்தியாவின் சில பகுதிகளில் பத்து நாள் திருவிழாவாக மிக பிரபலமாக கொண்டாடுகிறார்கள். கிருஷ்ண ஜெயந்தி, கோகுலாஷ்டமி, ஜென்மாஷ்டமி, கிருஷ்ண ஜென்மாஷ்டமி, ஸ்ரீ ஜெயந்தி என்று பல்வேறு பெயர்களிலே அழைக்கப்படக்கூடிய இந்த பண்டிகை தமிழ்நாட்டிலும் மிக சிறப்பாக கோலாகலமாக கொண்டாடப்படுகிறது. கிருஷ்ண ஜெயந்தி அன்று வீடுகளில் குழந்தை கிருஷ்ணரின் கால் தடங்களை வரைந்து கிருஷ்ணரை வீட்டிற்கு அழைத்து வழிபடக்கூடிய வழக்கம் உள்ளது. அதேபோல வீட்டில் உள்ள சிறிய குழந்தைகளுக்கு கிருஷ்ணர் மற்றும் ராதை வேடமிட்டு மகிழ்வதும், கோகுலத்தில் கிருஷ்ணர் கோபியர்களுடன் விளையாடி மகிழ்ந்ததை நினைவு கூறும் விதமாக பல்வேறு விளையாட்டுப் போட்டிகள் நடத்துவதும் இந்த நாளிலே நடைபெறுகிறது. பகவான் கிருஷ்ணர் அவதரித்த தினத்தையே கிருஷ்ண ஜெயந்தியாக நாம் வருடந்தோறும் கொண்டாடுகிறோம். ஆவணி மாத தேய்பிறையின் எட்டாவது நாளான அஷ்டமி திதியும் ரோகிணி நட்சத்திரமும் இணைந்த நாளில் ரிஷப லக்னத்தில் புதன்கிழமை நள்ளிரவில் மதுராவில் உள்ள சிறையில் கிருஷ்ணர் அவதரித்ததாக ஸ்ரீமத் பாகவத் புராணம் கூறுகிறது. இதனால் பகவான் கிருஷ்ணனின் அருளை பெறுவதற்காக அவர் அவதரித்த நாளில் மக்கள் பலர் விரதம் இருப்பது வழக்கம்.
கிருஷ்ண ஜெயந்தி விரதம் இருக்கும் பக்தர்கள் கிருஷ்ண ஜெயந்திக்கு முந்தைய நாள் ஒரு வேளை மட்டும் உணவு அருந்தி விரதத்தை துவக்க வேண்டும். மறுநாளான கிருஷ்ண ஜெயந்தி அன்று நாள் முழுவதும் விரதமிருந்து அதற்கு அடுத்த நாளே விரதத்தை நிறைவு செய்வார்கள். அதாவது ரோகிணி நட்சத்திரமும் அஷ்டமி திதியும் நிறைவடையும் வரை கிருஷ்ண ஜெயந்தி விரதத்தை கடைபிடிக்க வேண்டும் என்பது விதி. ஆனால் சிலர் அஷ்டமி திதி முடியும் வரையிலும் சிலர் ரோகிணி நட்சத்திரம் நிறைவடையும் வரை மட்டும் விரதம் இருப்பார்கள். இந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கிருஷ்ண ஜெயந்தி ஆகஸ்ட் இருபத்தி ஆறாம் தேதி திங்கட்கிழமை வருகிறது. அன்று காலை ஒன்பது ரெண்டு மணிக்கு அஷ்டமி திதியும் இரவு ஒன்பது நாற்பத்தோரு மணிக்கு ரோகிணி நட்சத்திரமும் துவங்குகின்றன. ஆகஸ்ட் இருபத்தாறாம் தேதி பகல் முழுவதும் கிருத்திகை நட்சத்திரமே உள்ளது. ஆனால் வேத பஞ்சாங்கங்களின் அடிப்படையில் கிருஷ்ணர் அவதரித்தது நள்ளிரவில்தான் என்பதால் இரவு பனிரெண்டு மணிக்கு கிருஷ்ண ஜெயந்தி பூஜைகளை துவங்கி அதிகாலை பனிரெண்டே முக்கால் மணிக்கு நிறைவு செய்யலாம் என்று சொல்லப்படுகிறது. நள்ளிரவில் செய்யப்படும் இந்த பூஜைக்கு நிசித கால பூஜை என்று பெயர். ஆகஸ்ட் இருபத்தேழாம் தேதி காலை அஞ்சு ஐம்பத்தேழு மணிக்கு பிறகு பாரணை செய்து விரதத்தை நிறைவு செய்து கொள்ளலாம் என்று சொல்லப்படுகிறது. சரி, இந்த கிருஷ்ண ஜெயந்தி பூஜையை எப்படி செய்வது என்று பார்க்கலாம். கிருஷ்ண ஜெயந்தி அன்று கிருஷ்ணரை குழந்தையாக பாவித்து வழிபடுவது சிறப்பு. அன்றைய தினம் விரதமிருந்து வழிபடுபவர்களுக்கு மகிழ்ச்சி, செல்வ வளம், நிறைவான வாழ்க்கை அமையும் என்பது ஐதீகம். அது மட்டுமின்றி இந்த நாளில் விரதம் இருப்பவர்களுக்கு மகாலட்சுமியின் பரிபூரணமான அருள் கிடைக்கும். குறிப்பாக பல காலமாக குழந்தை பாக்கியத்திற்காக காத்திருப்பவர்கள் கிருஷ்ண ஜெயந்தி அன்று விரதமிருந்து குழந்தை கிருஷ்ணரை வழிபட்டால் அடுத்த ஆண்டு கிருஷ்ண ஜெயந்திக்குள் கிருஷ்ணரே வீட்டில் குழந்தையாக வந்து பிறப்பார் என்பது நம்பிக்கை. கிருஷ்ண ஜெயந்தி அன்று குழந்தை கிருஷ்ணருக்கு பஞ்சாமிர்தத்தால் அபிஷேகம் செய்து சிவப்பு நிற மலர்கள், இளம் சிவப்பு நிற வஸ்திரம் சாற்றி வழிபட வேண்டும். வாசனை மலர்கள் கொண்டு அர்ச்சனை செய்து சுத்தமான நெய்யால் செய்த பலகாரங்கள், இனிப்பு வகைகள் ஆகியவற்றை நைவேத்தியமாக படைத்து வழிபடலாம். கிருஷ்ணருக்கு மிகவும் பிரியமான வெண்ணையும் வைத்து வழிபடலாம். வாசனை திரவியங்களை தெளிக்க வேண்டும். கிருஷ்ணருக்கு வாசனை திரவியங்கள் மிகவும் பிரியமானதாகும். அன்றைய தினம் மகாலட்சுமிக்கு விருப்பமான வாழை மரத்தை நட்டு அதற்கு தினமும் தண்ணீர் ஊற்றி வழிபட்டு வர வேண்டும். இதனால் கிருஷ்ணர் மற்றும் மகாலட்சுமியின் அருளால் குழந்தை செல்வம் அமைந்து குடும்பமும் வாழையடி வாழையாக தழைக்கும் என்று சொல்வார்கள்.
எனவே நண்பர்களே, காலையில் எழுந்து குளித்துவிட்டு கிருஷ்ணருடைய சிலையை அழகாக அலங்கரித்து அவருக்கு பிடித்த முறுக்கு, தட்டை, சீடை, வெண்ணெய், இனிப்பு வகைகளை எல்லாம் வைத்து அவரை வணங்கிவிட்டு ஓம் நமோ பகவதே வாசுதேவாய என்ற மந்திரத்தை முடிந்தவரை பலமுறை சொல்லுங்கள். அல்லது உங்களுக்கு ஏதாவது கிருஷ்ண மந்திரம் தெரிந்தால் அதையும் சொல்லலாம். கேசவா, மாதவா, கோவிந்தா, கிருஷ்ணா என்று நீங்கள் அவரை போற்றி துதிக்கலாம். குழந்தையும் தெய்வமும் கொண்டாடும் இடத்தில் என்று சொல்வார்கள் இல்லையா? அதுவும் அந்த பகவான் கிருஷ்ணனுக்கு தன்னை கொண்டாடுவது மிகவும் பிடிக்கும். தன்னை நம்பி வந்து பிரார்த்தனைகள் செய்யக்கூடிய பக்தர்களுக்கு நிச்சயம் அந்த கருணாமூர்த்தி அருள் செய்வான். தன்னை தேடி வந்த நண்பன் குசேலனுக்கு மாட மாளிகையும் கூட கோபுரமும் செல்வ வளத்தையும் அள்ளி வழங்கிய வள்ளல் அல்லவா அவன். நிச்சயமாக நம்முடைய கோரிக்கைகளெல்லாம் அவன் நிறைவேற்றுவான். கிருஷ்ண ஜெயந்தியை, கோகுலாஷ்டமியை பிரமாதமாக கொண்டாடுங்கள். கிருஷ்ணனுடைய அருளும் ஆசீர்வாதமும் உங்களுக்கு கட்டாயம் கிடைக்கும். அன்பர்களே, மறந்து விடாமல் கார்த்திக் வீடியோஸ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்தால் நான் அனுப்பக்கூடிய அத்தனை ஆன்மீக பதிவுகளும் உங்களுக்கு வந்து சேரும். மறந்து விடாமல் கார்த்திக் வீடியோஸ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.